படுத்த படுக்கையிலே நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம். ஆமாம் சார்.
அவங்களெல்லாம் ட்ரீட்மெண்ட்டுக்கும் வர முடியாது, போயும் பார்க்கவும் முடியாது, கூட்டிகிட்டு போகிறதுக்கும் ஆள் இருக்காது.
ம். ம்.
இது மாதிரி உள்ளவங்களுக்கு இதை பார்க்குற நேயர்கள் இதை பார்த்தே செஞ்சுக்கிறதுக்கு தான் இதை நம்ம செய்கிறோம்.
ம்.
நமசிவாய அப்படின்னு உச்சரித்தோம்னா நம்மளுடைய பஞ்சபூதங்கள் வேலை செய்யும். அப்படியே பின்னாடி இருக்க சீருங்கொல்லி வர்மத்தை முப்பது நொடி. மனோசக்தியை வளர்க்க வளர்க்க நம்ம உடம்புல என்ன ஆகும்னா காந்த சக்தி அதிகமாகும். காந்த சக்தினா ஈர்ப்பு சக்தி அதிகமாகும்.
யோகம் பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் வந்து பாஷாவோட வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம வர்மக்கலை நிபுணர் சுரேஷ் சார் நம்ம கூட இருக்கார். இவரோட பிரான்ச் எங்கெங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை டி நகரில் இருக்குது, அப்புறம் முசிறியில் ஒரு பிரான்ச் இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு எங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்னு விருப்பப்பட்டாலும் அங்கே ஃபோன் பண்ணி கேட்டு நீங்கள் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துங்க. இன்றைக்கி என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு மனோசக்தி, வசிய சக்தி, காரிய சக்தி இது மூணுமே வந்துட்டு வர்மத்தில் இருக்கா அப்படின்ற விஷயத்தை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
Super sir, super sir. நான் மக்கள்கிட்ட பேசுனது நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வர்மத்தில் இருக்கா?
அதாவது காலங்காலமாக உள்ளது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கிறது எல்லாமே பஞ்சபூதங்கள் தான்.
ம் ம்
அந்த பஞ்சபூதங்களோட மெயின் என்னன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு ஈர்ப்பு காந்த சக்தி மாதிரி.
ம்
அது நம்ம வந்து எல்லாத்துக்கும் சேர்ந்து என்னன்னா, எல்லாத்துக்கும் காரணம் என்னன்னா மனசு தான்.
ம்
அந்த மனசு தான் மனம் மனோசக்தியாக மாறுது.
ம்
அதை தான் உடம்புல வந்து எண்பது சதவீதம் வந்து மனம் சார்ந்தது தான், இருபது சதவீதம் தான் உடல் சார்ந்தது.
ம் ம்
இந்த மனோசக்தியை நம்ம எப்படிலாம் வளர்த்துக்க முடியும் அப்படின்னா, மனோசக்தியை வளர்க்க வளர்க்க நம்ம உடம்புல என்ன ஆகும்னா காந்த சக்தி அதிகமாகும்.
ம்
காந்த சக்தினா ஈர்ப்பு சக்தி அதிகமாகும்.
ம்
அதுக்கு வந்து நம்ம ஆரம்பத்துலேயே சொல்லியிருக்கிறோம் என்னென்னா, ஒரு யோக கலைக்கும் வர்ம கலைக்கும் நிறைய தொடர்பு உண்டு. அந்த அறுபத்தி நாலு கலையில் இந்த ரெண்டு கலையும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கலை. இதை டிபெண்ட் பண்ணி தான் இது இருக்கும், இதை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கும். இது எல்லாத்தையும் டிபெண்ட் பண்ணி எல்லா கலையும் இருக்கும்.
ம் ம்
ரைட்டுங்களா? இந்த மனோசக்திங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து நம்ம வசிய சக்தியாக கூட வச்சுக்கலாம்.
ம்
இந்த நம்ம உடம்புல உள்ள முதன்மையானது என்னன்னா, நம்ம வர்மத்தில் வந்து நம்ம உடம்புல உள்ளது மூளையும் நரம்பு மண்டலமும்.
ம்
இதுக்கு எல்லாமே கட்டுப்படும். ரைட்டுங்களா? நம்ம தலையிலேயே முக்கியமான மூணு வருமங்களை தொட்டாவே போதும், நீங்கள் சொன்னது நடக்கும். அந்த மனோசக்திக்கு, வசிய சக்திக்கு எல்லாத்துக்குமே இருக்கும்.
ம் என்ன வருமா? ம் ம்
இப்போ யார் யாருக்கெல்லாம் வந்து ஒரு ஈடுபாடு இல்லையோ, ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஈடுபாடு இல்லையோ, இல்லை ஒரு தாய் தந்தையிடம் ஈடுபாடு இல்லையோ, எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க.
ஒரு காதலருக்குள்ள ஈடுபாடு,
ரைட்டுங்களா? அவங்கவுங்க வயசுக்கு தகுந்தது அவங்களுக்கு நினைக்க தோணும். ரைட்டுங்களா? அதனால் ஒரு ஒரு தாய் தந்தைக்கிட்ட இருக்கணும் அப்படின்னா, ஒரு கணவன் மனைவிகிட்ட இருக்கணும்னா இந்த வருமத்தை தூண்டினாலும் போதும், தூண்ட முடியாதவங்களுக்கு பார்த்தாலே போதும்.
ம் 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 ம்
இதை நோக்கு வர்மம், இதை பேஸ் பண்ணி தான் நோக்கு வர்மம் வந்தது.
Okay okay.
ரைட்டுங்களா? நம்ம இப்போ நான் அந்த வர்மத்தெல்லாம் உங்களுக்கு எப்படின்னு இயக்கி காட்டுறேன். இதெல்லாம் ஏன் இப்போ நம்ம இதெல்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, சில பேர் என்ன பண்ணாங்க, படுத்த படுக்கையிலே நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம். ஆமாம் சார்.
அவங்களெல்லாம் ட்ரீட்மெண்ட்டுக்கும் வர முடியாது, போயும் பார்க்கவும் முடியாது, கூட்டிகிட்டு போகிறதுக்கும் ஆள் இருக்காது.
ம். ம்.
இது மாதிரி உள்ளவங்களுக்கு இதை பார்க்குற நேயர்கள் இதை பார்த்தே செஞ்சுக்கிறதுக்கு தான் இதை நம்ம செய்கிறோம்.
ம். ஓகே.
நல்ல முறையில் நல்ல நோக்கத்தோடு தான் இதை செய்கிறோம்.
ம்.
யாரெல்லாம் இதை வந்து தவறான நோக்கத்தில் செய்கிறாங்களோ தண்டனை அனுபவிப்பாங்க.
ஓ! Okay, okay. இது ஒரு நல்ல
ஏன்னா கத்தி எடுத்தவனு கத்தியில் தான் சாவுங்கிற மாதிரி நம்ம எதை ஒரு தவறுதலாக பயன்படுத்துகிறோமோ அது அழிய அழியும். இதுதான் சிவக்கலை.
ஓகே. Okay, okay.
ரைட்டுங்களா? இந்த கலைக்கு வரும்போதே ஒரு சத்தியப்பிரமாணம் இருக்கும்.
ம்.
நம்ம எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டு நம்ம தொடுற ஆள் சகோதர சகோதரியாக தான் நம்ம பார்க்கணும் அப்படின்னு தான் அந்த சிவக்கலையில் நம்மளுடைய குருநாதர்கள் சொன்னது.
ம், ம். ஓகே.
இதை நம்ம நம்ம செய்யும்போது நம்ம வீட்டில் எப்படி ஒரு அண்ணனையும் இதிலெல்லாம் பார்ப்போமோ, அக்காவையோ பார்ப்போமோ, அது மாதிரி தான் வர பேஷண்ட்டையும் பார்க்கணும்.
ம், ம்.
ஏன்னா தவறான கண்ணோட்டத்தில் பார்த்தோம்னா அழிச்சிடும்.
ம், ம். புரியுது சார்.
ரைட்டுங்களா? இதுக்கு வந்து நம்ம வர்மத்தில் வந்து முக்கியமான மூணு வர்மங்கள் இருக்குது.
ம், ம்.
அந்த வர்மத்தை இயக்கிட்டு இயக்க முடிகிறவங்களுக்கு இயக்கலாம், இயக்க முடியாதவங்க இயக்கிறத பார்க்கலாம்.
ம்.
இல்லைன்னா வெறும் நினைச்சாலே போதும் வேலை செய்ய வைக்கும்.
ம். அது எப்படி சார்?
அதெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுவேன்.
ஓகே.
எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம முதல்ல அதுக்கு உண்டானதுக்கு முன்னாடி நம்ம உடம்பை தயார் பண்ணிக்கணும்.
ம். ஓகே.
ஏன்னா அடுத்தவங்களை நம்ம சரி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம உடம்பு நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு குணமாகும்.
ம், ம்.
நம்மளுக்கே ஆயிரத்தெட்டு வியாதி இருந்து நம்ம போய் குணப்படுத்தினோம்னா நம்ம வியாதியும் அவங்களுக்கு சேர்ந்து வந்துடும், இல்லைன்னா அவங்க வியாதி நம்மளுக்கு வந்துடும்.
ஸோ இது பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்ம உடம்ப தயார் பண்ணிக்கணும்.
நம்ம உடம்பு தயாராக இருக்கணும்.
அப்போ சாப்பிட்டு வந்துடலாமா சார்? ஓ!
சாப்பிட்றதில்ல, மனம் சார்ந்தது உடல் சார்ந்ததுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல பிராணாயாமம் பண்ணணும்.
அது இல்லையா? ஓ! ஆ ஓகே.
நல்லா நீங்கள் மூச்சு பயிற்சி எவ்வளோக்கு அவ்வளோக்கு எடுக்கிறீங்களோ, உங்களுடைய பிராணசக்தி உள்ளே போகுதோ மனசக்தி பெருகும்.
ம், ம், ம்.
இதுதான் வைட்டல் ஃபோர்ஸ். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பிராணாயாமம் மூச்சு பயிற்சியை செய்ய செய்ய என்ன ஆகும்னா, உடம்புக்குள்ளே உள்ளே போகும்போது நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, கும்பக பிராணாயாமம்லாம் செஞ்சால் பெரிய கோடீஸ்வரன் ஆகலாம்.
ம், ம், ம்.
இதெல்லாம் மனசக்தி மூலமாக தான் வேலை செய்ய வைக்கும்.
ம், ம்.
நம்ம இந்த பயிற்சியை செய்யும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, உள்ள அபிரித ஆற்றல் வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம், ம், ம்.
அதாவது இது அதுன்னு இல்லை, உடம்புக்குள்ள எல்லா வேலைக்கும் எந்த நோயாக இருந்தாலும் சரி, இதை யாரெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறாங்களோ மூணு மாதத்தில் பூர்ணம் குணமடையும்.
ம். Super sir. ஆ.
அவங்களுடைய எண்ணங்களை பொறுத்து.
ம், ம்.
நல்லா நீங்கள் மனசார நினச்சி மனசார அவங்கவுங்க உடம்புக்கு பிரச்சனையை செஞ்சாலும் சரி, உட்காந்துருக்கிறவங்க, படுத்துட்டு இருக்கிறவங்க, முடியாமல் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இந்த இதை டெய்லி செய்ய செய்ய உடம்புல மனசில் மனநிலைகள் மாறும்.
இதுதான் மனோசக்தி. எண்பது பர்சன்டேஜ் மனோசக்தி இதுதான் எல்லா இதுக்குமே. இதனால் இல்லை, இதை தான் வந்து கதி அப்படிம்பாங்க. கதின்னா எப்படின்னா நம்ம மூலாதாரத்துக்கும் சகசராராவுக்கும் உச்சிக்கும் போயிட்டு போயிட்டு வர்ற பிராண சக்தியை தான் கதிம்பாங்க.
ம். ம். ம்.
கதியை ஓட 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 நம்ம பழைய இதுலெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அந்த ஒரு பஞ்சாட்சர மந்திரம் சக்கரங்களை எப்படி ஆக்டிவேஷன் பண்ணுறதுன்னு நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறது மூலாதாரத்தில் இருக்கிற ஒரு ஓம்ங்கிற உச்சரிப்போட நமசிவாய அப்படின்னு உச்சரித்தோம்னா நம்மளுடைய பஞ்சபூதங்கள் வேலை செய்யும் உடம்புக்குள்ளே.
ம். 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 ம்.
அதுதான் கதியாக ஓட விடுது. அதையே மனசுக்குள்ளே நீங்கள் நினைக்க நினைக்க கீழேயும் மேலேயும் கீழேயும் மேலேயும் கொண்டு வந்து கொண்டு வந்து விட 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 இப்போ எப்படி வந்து ஒரு த ஒரு தண்ணி அங்கே இருக்குது, இந்த தொட்டியில் அங்கே கொண்டு அள்ளி கொண்டு அள்ளி கொண்டு ஊற்றும் போது அங்கே ரொம்பிடுற மாதிரி கீழே இருக்க ஆற்றலை ஏற்ற ஏற்ற உங்களுக்கு மேலே வந்துடும்.
ம். ம்.
மேலே வந்தோன்னே அது காஸ்மிக் எனர்ஜியோட கனெக்ட் ஆயிரும்.
Okay, okay. ம்.
பிரபஞ்சந்தியோட லிங்க் ஆகும்போது உள்ளே உள்ளே உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம்.
நீங்கள் ஒரு வாரம் செஞ்சு பார்த்தீங்கன்னாவே உங்கள் உடம்புல ஒரு நல்ல மாற்றம் தெரியும்.
மாற்றங்கள் தெரியும். Super, super sir.
அதாவது பேச முடியாதவங்களுக்கு நல்ல ஒரு மூச்சு விட்றாங்க அப்படின்னாவே அதுவே ஒரு ரிசல்ட்டு தான், நல்ல ரிசல்ட்டு தான்.
ம். நிச்சயமா சார்.
நம்ம உடம்பே முடியாமல் இருக்குது, இதை செஞ்ச உடனே கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக இருக்குது அப்படிங்கன்னா அதே ஒரு பெரிய இதுதான்.
ம். ம்.
ஏன்னா இது மருந்து மாத்திரை இல்லாமல் நம்ம மனோசக்தி வர்மத்தை இயக்கும்போது மனோசக்தியெல்லாம் வேலை செய்யும்.
ம்.
நம்ம எல்லாமே எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானங்கிற மாதிரி எல்லாம் இங்கே தான் இருக்குது. அங்கே இயக்கிறதுக்கு கீழே இருக்க சாவியை போட்டு திறந்து விடணும், அவ்வளோதான் வேலை.
ம். ம்.
திறந்து விட்டோம்னா என்ன ஆகும், பூட்டி இருக்க கதவை திறந்தோம்னா காற்று வர மாதிரி இது உள்ளே இருக்கிறதெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதுதான் திறவுகோல். இப்போ நம்ம உடம்புல இருக்கிறத திறவுகோலை திறக்க போகிறோம். பார்த்துடலாமா?
பார்க்கலாம் சார்.
ஓகே. இப்போ உங்களுக்கு உண்டானதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரைட்டா? நல்லா சுவாசத்தை இழுத்து விடுங்க. நீங்கள் எடுக்கிற சுவாசம் மூலாதாரத்துக்கும் உச்சிக்கும் வரணும். நல்லா breathe in breathe out ten times. Okay. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா சினிமாலாம் காட்டியிருப்பாங்க, நிறையா மந்திரவாதியெல்லாம் காட்டியிருப்பாங்க. இந்த இடத்த தொட்டிங்கனாவே கீழே விழுவுற மாதிரி, இது மாதிரி மயங்குற மாதிரி, இது மாதிரிலாம் இருக்கும். அதுதான் திலந்த வர்மம். இந்த திலந்த வர்மத்தை நீங்கள் முப்பது நொடி அப்படியே உச்சி வர்மத்தை முப்பது நொடி. அப்படியே பின்னாடி இருக்க சீருங்கொல்லி வர்மத்தை முப்பது நொடி. இந்த மூணு வர்மத்தையும் இயக்கிட்டு இதை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நல்லா இப்படியே நல்லா இந்த மூணு வர்மத்தையும் தடவி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அது கட்டுப்பட்டுரும். ஒரு உதாரணம் சொல்லட்டுமா?
ம்.
நாய்க்குட்டி இப்படியே தடவிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன பண்ணும்?
படுத்துடும் சார்.
அப்படியே ரெண்டு காலையும் வச்சு பம்மியமாக படுத்துருமா? பூனை அப்படியே தடவி கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணும்?
அதுவும் தூங்கிடும் சார்.
படுத்துரும். உங்களுக்கு வசியமாயிருமா?
இப்போ எனக்கு
உங்களை விட்டு போகாது. ரைட்டா?
Right sir.
அடுத்தது மாடுங்கள்லாம் அப்படியே தடவி கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்? அப்படியே தலையை காமிச்சிக்கிட்டே இருக்கும். ரைட்டுங்களா?
இப்போ எனக்கும் தூக்கம் வந்துடும் சார்.
இதெல்லாம் உடம்புல உள்ள வர்மத்தை தூண்டுனாவே அது வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ரைட்டுங்களா?
ம்.
இதை தான் மனோசக்தி மூலியமாக இயக்கிறது. இப்போ மனிதனுக்கு ஆறு அறிவு இருக்கனால கொஞ்ச நேரம் ஆகும். இதே இது மனிதனோட அறிவுகள் கம்மியாக உள்ளது விலங்குகள் பறவைகள்லாம் பார்த்திங்கன்னா உடனே மயங்கி காலடியில் விழுந்துடும். ரைட்டுங்களா? இதோட ரொம்ப வ வசிய சக்தி உள்ளதெல்லாம் என்ன தெரியுமா? பாம்பு.
ம்.
பாம்பு கண்ணை பார்த்தீங்கன்னா வசிய சக்தி இருக்கும்.
ம்.
பாம்பு எப்படி இரையை உங்களுக்கு பிடிக்குங்கிறீங்க? பாம்பு பசி எடுக்கும்போது அப்படியே ஊர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே ஏதாச்சும் உத்து பார்க்கும். உத்து பார்த்ததுன்னா என்ன ஆகும்னா அது அப்படியே மயக்க நிலையில் ஆயிரும்.
ஆப்போசிட்டில் இருக்கிறது.
ஆமாம், இது கீழே இருந்து மரத்து மேலே இருந்தாலும் சரி, மரத்தை உத்து பார்த்துச்சுன்னா அது மரத்தில் இருக்கிறது அப்படியே உங்களுக்கு இதாக விழுந்துடும், அப்படியே கீழே விழுந்துடும், போய் இரையை பிடிச்சிக்கும்.
ஆ, ஓகே. ம் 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 ம்.
அதே மாதிரி எலியை பிடிக்கிறது அப்படி தான். எலி ஓடிக்கிட்டே இருக்குன்னா எலி பாம்பு கண்ணை பார்த்துருச்சுன்னா போகவே போகாது, அப்படியே இருக்கும், குறு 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 குருன்னே உட்காந்துருக்கும்.
ஓ.
மனுஷன் வரும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, மனுஷனை பார்த்துட்டு பயந்து போனனால தான் பாம்பு போகும்.
ம்.
எலி பார்த்தீங்கன்னா அதே இடத்துலயே இருக்கும். அப்புறம் கிட்ட வந்தோடனே தான் அது நகர்ந்து ஓடும்.
ம்.
ஏன்னா பாம்பு கண்ணுக்கு அவ்வளோ வசிய சக்தி இருக்குது.
ம்.
சரிங்களா? அடுத்தது பல்லி.
ம்.
பல்லி பார்த்துருக்கீங்களா? பல்லி வந்து லைட்டுக்கிட்ட நிற்கும்.
ம். ம்.
அப்படியே போயிட்டு பூச்சி இருக்கிற இடத்துல நாக்கு அப்படி விட்டோம்னா அதான் வந்து ஒட்டிக்கும். பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
வசிய சக்தி உள்ளது.
ம்.
மனிதனுக்கு மட்டும்தான் தொடணும்.
ம்.
அந்த தொடு உணர்ச்சி மனிதனுக்கு மட்டும்தான்.
ஓகே.
அந்த ஆறாவது வரி மாதிரி இதை நம்ம தொட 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 தான் இருக்கும். இதை வந்து இந்த இடத்துக்கு வந்து மனிதனுக்கு இதை செய்யும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து கணவன் மனைவிக்கு செஞ்சுக்கலாம்.
ம்.
ஒரு ஒரு அட்ராக்ஷன் இல்லை அப்படின்னா இதெல்லாம் செஞ்சுக்கலாம். இல்லை வேறு யாருக்காச்சும் செய்யணும் அப்படின்னா, இப்போ பிரிஞ்சு போனவங்க இது மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் படத்தை பார்த்து கூட செய்யலாம்.
ம். ம்.
ஒன்றும் இல்லை, இந்த திறந்த வருமத்தை நீங்கள் எதை நினச்சி செய்கிறீங்களோ அது வசியத்துக்கு கட்டுப்படும், மனசக்தி கட்டுப்படும். இது எப்படி அறிவியல் பூர்வமாக வேலை செய்யும் அப்படின்னா, நீங்கள் கொடுக்குற எண்ணங்கள் இதில் போய் அந்த மூளை நரம்பு மண்டலத்தெல்லாம் கட்டுப்படுத்தும்.
ம்.
கட்டுப்படுத்தப்படுற இதுதான் சினிமாவில் காட்டுறது.
ஸோ இப்போ நாங்கள் நாங்கள் சொல்கிற மாதிரி கேட்கணுன்னா
இப்போ பேஷண்ட்டுக்கு யாரும் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்கன்னா, யாராச்சும் உடம்பு முடியாதவங்க இருந்தாங்கன்னா, அவங்களுக்கு இந்த வருமத்தெல்லாம் நினச்சி நினச்சி நீங்கள் செய்ய செய்ய அவங்களுக்கு அந்த உணர்வுகள் தூண்டும்.
ஓ,
ஆ இதே இது அவங்களது நம்மளுக்கு இது வரணும் அப்படிங்கும்போது கட்டுப்படணுங்கும்போது ஒரு மந்திர சொல் வசி வசி
ம். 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 வஷி வஷி.
வசி வசின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாவே போதும், அது உங்களுக்கு கட்டுப்பட்டுரும்.
ம். ம்.
அந்த நரம்பு மண்டலத்தை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு இந்த இதை நீங்கள் தூண்ட திறந்த வருமம், உச்சி வருமம், சீருங்குழி, இந்த மூணு வருமத்தையும் இந்த நெத்தியிலேருந்து எட்டு விரல், இதுலேருந்து பதினாறு விரல் இருக்கும்.
ஓகே.
இந்த மூணு வருமமும் சேர்ந்தாப்புல இருக்கும்போது இல்லை தடவி கொடுத்தாலும் சரி, ரெண்டுமே நல்லா வேலை செய்யும்.
ம். ஓகே ஓகே
இதை தூண்டிட்டு தடவி கொடுக்கும்போது இன்னும் பக்காவாக வேலை செய்யும்.
ஓகே, நானும் போய் வீட்டில் ட்ரை பண்ணுறேன்.
இதெல்லாம் நம்ம செய்ய செய்ய உடம்புல ஆற்றல் அதிகமாகும்.
ம்.
இந்த ஆற்றல் அதிகமாக இருக்கிறது காலங்காட்டி நம்ம எந்திரிச்சு என்ன பண்ணணும்? உடல் பயிற்சி செய்யணும், பிராண மூச்சு பயிற்சி செய்யணும், தியான பயிற்சி, இதெல்லாம் நம்ம செஞ்சால் தான் வேலை செய்யும்.
ஓகே ஓகே. ம்.
அதான் நான் பார்த்தேன்.
ரைட்டுங்களா? ஏன்னா நம்மக்கிட்ட இருந்தால் தானே வெளியில் வரும்.
கரெக்ட் கரெக்ட் கரெக்ட்.
ஒன்றுமே இல்லாமல் எது சொன்னீங்கன்னாலும் வேலை செய்யாது.
ம் ம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் அடுத்தவங்களை செய்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் உடம்பை தயார் பண்ணிக்கணும். அதுக்கு தான் நம்ம வந்து இதெல்லாம் செய்ய சொல்கிறது.
ஓகே.
காலைல எழுந்திரிச்சோடனே மூச்சு பயிற்சி செய்யுங்க, நடைப்பயிற்சி செய்யுங்க, தியான பயிற்சி செய்யுங்க.
ம்
இதெல்லாம் செய்ய செய்ய தான் உடம்புல உள்ள அழுக்குகள் வெளியேறும்.
ம்
அழுக்குங்கிறது கழிவுகள்லாம் வெளியேறினா தான் உடம்பு சுத்தமாகும்.
ம்.
இதுக்கு சிறந்த உணவுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பழங்கள்.
ம் ம். பழங்கள்.
பழங்கள் எடுக்கும்போது நல்ல மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம். ஓகே.
நம்ம பயிற்சி செஞ்சுட்டு
ம்
பயிற்சி செய்ய செய்ய உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும்.
ம். ஓகே.
ஒரு குறைஞ்சது ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம்னாச்சும் டெய்லியும் நம்ம செஞ்சு பழகணும். நம்ம பயிற்சி செய்ய செய்யும்போது அந்த உணவு முறை, இந்த வாழ்வியல் முறையெல்லாம் கொஞ்சம் மாற்ற மாட்ட உடலும் மனோசக்தியாக மாறும், மன ஆற்றல் வரும்.
ம்
இது இப்போன்னு இல்லை, ஆதி காலத்துலேருந்து இதை கடைப்பிடிச்சிட்டு வராங்க.
ம்
இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய விவேகானந்தா, சுவாமி விவேகானந்தா அவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புஸ்தகத்தை அப்படி பெரட்டும் போதே அந்த பக்கத்தில் உள்ளெல்லாம் மெமரி ஆயிருமா.
ம் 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 ம். ஓ! ஓகே.
சுவாமி விவேகானந்தா ஒரு தடவை லைப்ரரிக்கு போகும்போது என்ன பண்ணாராம், புஸ்தகத்தை எடுத்து அந்த புஸ்தகத்தை எடுங்கன்னு சொல்லி எடுத்து படிச்சுக்கிட்டே இருந்தார். அப்படியே பரட்டி பார்த்துக்கிட்டே இருந்துட்டு என்ன பண்ணாராம், அந்த புக்கத்தை எடுத்து வேறு போடுங்க.
ம்
லைப்ரரியில் இருக்கிறவர் கேட்டார், அந்த புஸ்தகத்தை படிச்சுட்டீங்களான்னு. ஆ படிச்சுட்டேனே என்னன்னா, சரின்னு டக்குன்னு ஒரு பேஜில் எடுத்து பிரித்து அந்த பேஜில் இருக்கிறது சொன்னா கடை கடக்குன்னு சொன்னாராம்.
ம் ம்
அது மாதிரி இதெல்லாம் பார்க்க செய்யும்போது அந்த காலத்துலேயே நிறைய இருந்திருக்கு.
ம்
மனோசக்தி மூலம் நிறையா இது சாதனைகள் படைச்சிருக்கிறாங்க.
ம் ம்
அதில் வந்து இப்போ நம்ம அறிவியல் ரீதியாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பயிற்சி அந்த பயிற்சிலாம் கொடுக்குறோம் இல்லையா, அதில் ஏதோ ஒன்று தான் உங்களுக்கு இது கண்டினியூஸாக வர்றது.
ம் ம் ம்.
பிறவியிலே ஒன்று வரும்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி உள்ள ஜீன்லேருந்து வந்திருக்கிறது வந்திருக்கலாம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு உண்டானது அதுக்கெல்லாம் முடியாதவங்களுக்கு தான் இப்போ பயிற்சி முறைகள் இது மாதிரிலாம் எடுக்கிறோம்.
ஓகே.
இயல்பாகவே அந்த காலத்தில் இருந்திருக்கு.
ம்
இது ரேட்டும் கேட்டிங்கன்னா முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஆன்மீகமாகவே வச்சுருந்தாங்க. ஏன்னா ஆன்மீகம்னா தான் அதுக்கு பயப்படுவாங்க. இல்லை இப்போ அப்போ வந்து ஒரு ஆன்மீகத்தில் தான் ஒரு யோக கலையே அதுக்குள்ளே வச்சுருந்தாங்க.
ம்
அந்த யோக கலை பயன்படுத்த பயபக்தியாக இருப்பாங்க.
ம் ம் ம்
அதாவது பத்திய முறையெல்லாம் இருப்பாங்க. காரம் உரப்பு இதெல்லாம் சேர்த்துக்க மாட்டாங்க, உப்பு அதிகம் சேர்த்துக்க மாட்டாங்க. ரொம்ப இதாக இருந்தது அப்போல்லாம் கற்றுக்கிட்டாங்க.
ம் ம்.
இப்போல்லாம் அப்படி இருக்க முடியாது, இருக்கவும் முடியவும் முடியாது, இருக்க விட மாட்டாங்க. நம்ம இருந்தாலும் இருக்கிற விட மாட்டாங்க. அதனால் நம்ம முயற்சிக்கலாம். அது மாதிரி மாறுறதுக்கான வாய்ப்புகள் நம்மளை தேடி வராது, நம்ம தான் தேடி போகணும்.
நிச்சயமா சார்.
தேடி போகும்போது என்னென்னா இதெல்லாம் கொஞ்சம் கற்றுக்கிறது நல்லது உடம்புக்கு. ஏன்னா மனோ ரீதியான இதெல்லாம் சந்திக்கணும்னா இதெல்லாம் ரெடியாக இருக்கும் நம்ம உடம்புல.
ம் ம்.
மனோசக்தியை அதிகம் பலப்படுத்தணும். படுத்தும்போது என்னன்னா நம்ம எல்லாம் எது எதெல்லாம் செய்கிறோமோ அதுக்கு உண்டான பலன் கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே.
நம்ம இதெல்லாம் ஒரு பயிற்சியை செய்யும்போது ஒன்றும் இல்லை, எதுவுமே நம்மளால் முடியலன்னா ஒரு பாஞ்சு நிமிஷம் சூரியனை பார்த்தாவே போதும், அபரித ஆற்றல் நம்ம உடம்புக்கு கிடைக்கும்.
சூப்பர். ம் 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 ம்.
அதனால தான் காலைல காட்டி எழுந்திரிச்சோன்னா எல்லோரும் குளிச்சுட்டு சூரிய நமஸ்காரம் செய்கிறது.
ம்.
சூரியனை பார்த்துட்டு குளிப்போம் போடுவாங்க, வணங்குவாங்கல்ல, பிள்ளையாரை பார்த்து தோப்புக்காரம்லாம் போடுவாங்க தெரியுங்களா?
ம். பார்த்துருக்கேன்.
அதெல்லாம் நம்ம சூப்பர் பிரெயின் யோகா.
ம்
நல்ல மூளைக்கு புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியது, மனோசக்தியை வளர்க்கக்கூடியது. இதெல்லாம் நம்ம டெய்லி ஏதாச்சும் ஒரு நம்மளால் முடிஞ்சதை செய்யணும்.
நிச்சயமாக சார்.
ஏதாச்சும் ஒன்று செஞ்சால் தான் ஏதோ ஒன்று நடக்கும்.
ம். கரெக்ட் கரெக்ட், நீங்கள் சொல்கிறது கரெக்ட். எதுவும் செய்யலாம், எதுவுமே நடக்காது.
ஆமாம்.
Okay sir, super. So ஒருத்தங்களை வந்து எப்படி வசியப்படுத்துறது அப்படி, அதாவது நல்ல விஷயத்துக்கு எப்படி வந்துட்டு அவங்கள நம்ம வழி கொண்டு வர்றது அப்படின்றத பற்றி சார் சொன்னார். அதுக்கு வந்து அந்த வர்மத்தை வந்து நம்ம கற்றுக்கணும். அதுக்கு மொதல் வந்து நம்ம காலையில் எழுந்துச்சி நம்ம ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் பண்ணி அப்புறம் யோகா பண்ணி தியானம் பண்ணோம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் மட்டும்தான் அந்த பவர் நமக்குள்ளே வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு சக்தி நமக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அவங்க அவங்கள வந்து நல்ல வழி கொண்டு வரதுக்கு நம்மளால் முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு வர்மத்தை வந்துட்டு தான் சார் சொல்லியிருக்காரு. அதுவும் நல்ல நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க அந்த வர்மத்தை. ஸோ கெட்டதை நினச்சிட்டு நம்ம பண்ணோம்னா அது நமக்கே வந்து கெட்டதாக கெட்டதாக தான் நடக்கும் எப்பயுமே. சொல்லுங்கள் சார்.
அதாவது நம்ம யாராச்சும் ஒரு உடம்பு சரியில்லை அவங்க பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு முன்னாடி நம்ம காலையில் எந்திரிச்சு நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு ஒரு பயிற்சி முறைகளை செஞ்சுட்டு, நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, யாராச்சும் உடம்பு சரியில்லாமல் இருந்தால் நம்ம கோயிலுக்கு போயிட்டு ஒரு விபூதி பூசுமா பூச மாட்டோம்.
ம் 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 ஆமாம் சார், ஆமாம் சார்.
அது மாதிரி என்ன பண்ணணும்னா, இப்போ விபூதிங்கிறது எங்கே கொண்டு பூசுகிறோம்?
ம் ம்
அந்த வர்மத்தில் தானே பூசுகிறோம். அது மாதிரி நம்ம காலையில் எந்திரிச்சு ஒரு பயிற்சி முறைகள்லாம் செஞ்சுட்டு அவங்களுக்கு ஒன்றும் ஒரு பிரார்த்தனை பண்ணிட்டு அவங்களுக்கு போயிட்டு அந்த இடத்த நீங்கள் தொட்டிங்கனாவே அந்த இடம் வேலை செய்யும்.
ம் Super sir.
ஏன்னா அவங்களுக்கோசரம் நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம்.
நிச்சயம்.
ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறையா ஃபோன் கால்ஸ் வருது. இது மாதிரி ரொம்ப ஆறு வருஷமாக படுத்தே இருக்கிறாங்க, நாலு வருஷமாக படுத்துருக்குறாங்க, வர முடியல, அவங்களுக்கு இதே தான் இருக்குது, ஒரு இதுவும் சரியாக மாட்டேங்குது அப்படின்னு நிறையா பேர் வருத்தப்படுறாங்க.
ம் ம் ம்
பாவம். ஏன்னா இன்றைக்கி எல்லாத்துக்கிட்டையும் எல்லாமே இருக்குது, ஆனால் உடல் ஆரோக்கியமாக மட்டும் இல்லை. அப்படிங்கும்போது இதனால் அவங்கவுங்களால முடிஞ்சதை இதை போய் செஞ்சோம்னா அவங்களுக்கும் ஒரு பயனுள்ளதாக இருக்கும்.
ஆமாம் சார்.
ஏன்னா இந்த நம்மளுக்கோசரம் பிரார்த்தனை பண்ணுறாங்க, பண்ணிக்கிட்டு வந்து இது பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ஒரு அவங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் ஆகும்போது குணமாகறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ம் ம்
அதனால் இதெல்லாம் கொஞ்சம் பயன்படுத்துங்க. ஏன்னா தொட்டதுக்கெல்லாம் நம்ம இதுவும் தேடாமல் நம்ம இருக்கிற இடத்துல இருந்தே நல்ல ஒரு பாசிட்டிவாக வைப்ரேஷனாக உருவாக்கிக்கலாம்.
நிச்சயமா.
இதெல்லாம் செய்யும்போது என்னென்னா நம்ம உடம்புக்குள்ளேயே புதிய ஆற்றல் வளரும்.
ம் ம் ம்
மனோசக்தி வரும்போது நீங்கள் நினைக்கும் போதே உங்கள் உடம்புல நல்ல மனோசக்தி இருந்ததுன்னா நீங்கள் நினைக்கும் போது அடுத்த வினாடியே அங்கே போய் போய் வேலை செய்யும்.
பிரபஞ்சத்தில்.
ஆமாம்,
சூப்பர் சூப்பர் சார், ஒரு நல்ல விஷயத்தை எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நன்றி நன்றி. ஸோ நிச்சயமாக இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இதை வந்துட்டு வர்மத்தை வந்து உங்களாலையும் கற்றுக்க முடியும். ஸோ அதுக்கு சார் நீங்கள் ஏதாவது பயிற்சி கற்றுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்பிளே நம்பர் ஓடிட்டு இருக்கு, அந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். சார் வந்து அதுக்கான பயிற்சி வகுப்பும் எடுத்துகிட்டு இருக்காரு, அப்படி தானே சார்? அந்த வகுப்பு எப்படி சார், ஆன்லைனில் தானே?
இல்லை, ஆன்லைன்லேயும் இருக்குது, நேரடி வகுப்பு இருக்குது. இது மாதிரி நம்ம உல என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குறைஞ்ச கட்டணத்தில் சொல்லித்தரோம் வருமானத்தை.
ம் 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 ம்
அதாவது இது எல்லாரும் போய் பயனடையணும்னு இது நம்ம சொல்லிக் கொடுக்குறோம்.
ம்
நேரில் வரவங்க நேர்லேயும் வந்து கற்றுக்கலாம், இல்லை நேரில் வர முடியாதவங்க ஆன்லைன்லேயும் கற்றுக்கலாம்.
ஆன்லைனில்.
டெய்லி ஒன் ஹவர் சொல்லிக் கொடுப்போம். உங்களுக்கு எது இருந்தாலும் சந்தேகம்னா உடம்பு சார்ந்தது, மனம் சார்ந்தது, எதாக இருந்தாலும் நீங்கள் கற்றுக்கலாம்.
ம் ம்
கற்றுக்கிட்டு நம்ம வெளியில் வந்து பண்ணணும்னு கிடையாது, நம்ம ஃபேமிலிக்கு பண்ணாவே போதும்.
எஸ், நிச்சயமாக சார்.
நம்ம அதில் உண்டான சிகிச்சை முறை எப்படி, பயிற்சி முறை எல்லாமே சொல்லித்தரோம்.
ம் ஓகே சார்.
தேவைப்படுறவங்க கற்றுக்குங்க.
ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க.
வர்மா கற்றுங்க, வாழ்க்கையில் எப்பயுமே ஆரோக்கியமாக இருங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஓகே, இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாஷா, நன்றி.